சந்திக்கிறது. பிதுக்கி பிரசவிக்கிற பெருமக்கள் யாருன்னு பாருங்க. ஒரே மொழி, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு, ஒரே கல்விக் கொள்கை. இந்த மாதிரி கோட்பாடு தான் இந்த நாட்டை சுக்கு சுக்காக பிளக்க பிரிக்க போகிறது என்பதை நீங்க நினைவில் வச்சுக்கிறீங்க. நான் சொல்றது இல்லை, இது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான். வாழுகிற நாட்டை விட சார்ந்து இருக்கிற மதம் மேலானது என்று கருதி கொண்டு நீங்கள் செயல்பட தொடங்குவீர்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாதுன்னார். நீங்க பல நாடுகளின் ஐக்கியம் இது, பல தேசங்களின் ஒன்றியம் இது. இந்த நாடு இருந்ததில்லை, உருவாக்குனது. உருவாக்குனவன் வெள்ளக்காரன், பேர் வச்சவன் வெள்ளக்காரன். நாங்க பல்வேறு தேசிய இன மக்கள் இந்த நாட்டுக்குள் ஒன்றிணைந்து வாழ்கிறோம். எனக்கு ஒரு மொழி இருக்குது, எனக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, பண்பாடு இருக்குது, வாழ்க்கை முறை, வரலாறு எனக்குன்னு ஒண்ணு இருக்குது. அந்த மாதிரி நீங்க விட்டுட்டீங்கன்னா இந்த நாடு அப்படியே நாடா இருக்கும்.